New year to all. இந்த புது வருஷம் நீங்கள் எடுக்க போகிற அந்த சின்ன ரெசல்யூஷன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமா அல்லது போன வருஷத்தை மாதிரி பாதியிலே காணாமல் போகுமா? அதுக்கு ஒரு குட்டி கதை. ரெண்டு பேர் இருந்தாங்களாம். ஒரு மலை உச்சி அடையிறது அப்படின்னு முடிவெடுத்தாங்களாம். ஃபர்ஸ்ட் ஆள் அந்த மலை உச்சி அடையிறதுல மட்டும் குறியா இருந்துக்கிட்டு வழியில உள்ள கல் முள்ள பார்க்காம வேகமாக ஓட ஆரம்பிச்சாராம். ஆனால் கல் முள்ள குத்தி பாதியிலே அந்த முயற்சியை கைவிட்டாராம். ஆனால் ரெண்டாவது ஆள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு அடியும் தூக்கி வச்சாராம். கடைசியில் அந்த மலை உச்சி அடைஞ்சிட்டாராம். இதை போலத்தான் நாம இந்த வருஷம் எப்படியாவது ஒரு இருபது கிலோ வெயிட்டை குறைச்சிடணும் அப்படின்னு முடிவெடுப்போம். ஆனால் கொஞ்ச நாளையில் அப்பப்பா இருபது கிலோ வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அந்த முயற்சியை கைவிட்டுருவோம். அதற்கு பதிலாக தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடக்கிறது அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. இந்த வருஷம் முடிவுக்குள்ள நீங்கள் கட்டாயம் அந்த இருபது கிலோ குறைச்சிருப்பீங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய வெற்றியை கொண்டு வரும். அடுத்தவர்கள் நம்மை பாராட்டும்படி சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் நம்மை நாம் எப்படி மெருகேற்றிக் கொள்வது அப்படின்னு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கு. அது கீழே இருக்கு கதையெண் முப்பத்தி எட்டு. அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணு.